ஆஸ்மா எடுத்துட்டீங்களா?
ஆ எடுத்தாச்சு.
முன்னாடி கொண்டு வானே, முன்னாடி கொண்டு வானே.
மாட்டை போட்டுக்காண்டே நம்ம வண்டி கொஞ்சம் முன்னாடி போகணும். மொத்தம் பதினோரு வண்டிகள் பைக் வந்துருங்க. பைக் வாங்க பைக். அடுத்து இருபத்தி மூணாம் தேதி சீனமங்கலத்துல பந்தயம் எல்லாரும் வந்துருங்க.
ஆ
முதலாவதாக குளித்தலை கார்போர்டு கார்போர்டு அப்பா டபுள் கூட வர்றாப்பா பறக்கிறான். முதலாவதாக Kulithalai Kutti Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani.
அண்ணே எங்களை விரட்டாம முன்னாடி போகிற வண்டியை விரட்டினேன். முன்னாடி முன்னாடி போகிற வண்டியை போக சொல்ல.
இரண்டாவதாக சித்தரஞ்சாம்பட்டி எஸ் பி பாலசுப்ரமணியன் சேர்வை.
அண்ணா நீங்கள் ஸ்லோ பண்ணி போனேன், ஸ்லோ பண்ணி போனேன்.
மூன்றாவதாக பிரார்த்தனை தேவர்கொடி செந்தில் நாதன். நான்காவதாக பீர்க்கலைக்காடு மாடுபடுவது பைக் வா பைக் வா.
அண்ணா நாங்கள் வந்துக்கிறோம், நீ நீ அவங்க போக சொல்ல. அப்படியே ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு,
முதலாவதாக
அப்படியே போயிட்டே இருந்தேன்.
கரூர் மாவட்டம் Kulithalai Kutti Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani.
அண்ணா அப்படியே ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, slow பண்ணி ஓரத்தில் நிப்பாட்டு, ஓரத்தில் நிப்பாட்டு, ஓரத்தில் நிப்பாட்டு,
விரட்டி கொண்டு போ பைக்க. முதமாடு Kulithalai Kutti Prabha K R T finance Alagapuri P Mohammed Kani அவர்களுடைய மாடு.
ஓரத்தில் நிப்பாட்டு. ஏற்று
இரண்டாவதாக சித்தவைக்காம்பட்டி பெரிய ஐயனார் எஸ் பி பாலசுப்ரமணியன் சேர்வை.
ரொம்ப டிஸ்டன்ஸ் ஆ
மூன்றாவதாக பிராந்தினி தேவர்கோடி செந்தில்நாதன். நான்காவதாக Pirkalaikadu P S R Abdul Razak Faisal. Pagarakudi Malarmathi.
அப்படியே ஸ்லோ பண்ணு, வரட்டுங்க வரட்டுங்க.
முதமாடு கரூர் மாவட்டம் Kulithalai Kutti Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி தஞ்சை திருப்பந்துருத்தி கௌசர் விஜி குட்டி பிரபா.
அப்படியே
எஸ் பி பாலசுப்ரமணியன் சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி பழனி. மூன்றாவதாக பிரார்த்தனை தேவர்கொடி செந்தில்நாதன் ஓட்டி வருகின்ற சாரதி.
அண்ணா அப்படியே ஸ்லோவாகவே போகணும்,
நான்காவதாக Thirukkalaikadu S Thirukkalaikadu P S R Abdul Razak Faisal.
ஸ்லோவாகட்டும்.
Patharakudi Valarmathi ஓட்டி வருகின்ற சாரதி நடைபெறத்தை சார்ந்த சலீம்.
தற்போது ஐந்தாவதாக முள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதக்குடி
ஆ அண்ணே ஸ்லோவாகவே போகணும், மாடெல்லாம் அங்கே வருது.
நானாம்பேட்டை மோகனாந்திரை ஆர் கே முதலாவது மதுரை மாவட்டம் குளித்தலை குட்டி பிரபா கே ஆர் பைனார் ஸ்ரீ அழகாபுரி முகமது கனி அவர்களுடைய மார்.
அண்ணே நீ ஸ்லோ ஸ்லோவாக போகணும், நீ ஸ்லோ பண்ணு. நீ மாடு அங்கே வருது.
தற்பொழுது இரண்டாவதாக சித்தரஞ்சாம்பட்டி பெரிய ஐயனார் எஸ் பி பாலசுப்ரமணியன் சேர்வை அவர்களுடைய மார்.
நீ ஸ்லோவாகவே போகணும்.
ஐயா வாலிய பத்திரமாச்சுங்க குடியிருந்தாங்க மாடுக்காரைய தண்ணி ஊத்துற கொடுத்துறாங்க வாலிய.
அண்ணே நீ ஸ்லோ பண்ணி போனே.
மூன்றாவதாக பிராந்தினி தேவர்கொடி செந்தில்நாதன். ஆடு வரமாட்டீங்க ஐயா, பின்னாடி ரெண்டு மூணு நாலு அரைச்சு விட்டுங்க.
எடுத்தாச்சு.
அரைச்சுக்கிட்டீங்கன்னா பரிசு
அண்ணே நீ அண்ணே நீ
ரெகுலரா இருக்கிற ஆள் தானே, அதனால தானே ஓட்டி வரோம். இல்ல நான் ஓட்டுவோமா?
பதமாடு குளித்தலை குட்டி பிரபா
என்ன என்ன ரெண்டாவது தானே ஓட்டு.
மட்டும் கொடுங்க, மற்ற எந்த வண்டியும் விடாதீங்க.
ஸ்ரீ அழகாபுரி முகமது கனி அவர்களுடைய மார்.
அண்ணே அப்படியே ஸ்லோ பண்ணு ரெண்டும்.
ஏன்னா மாடு வீடியோ பாக்குறவங்க பாப்பாங்க, நம்ம மாட்டை காமிங்க.
தற்போது இரண்டாவதாக பிராந்தினி
அண்ணே நீ ஆர்குமெண்ட் பண்ணாத, நீ வீடியோ பாருங்க.
தற்பொழுது மூன்றாவதாக முள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை
அப்படியே போனேன் போனேன், அப்படியே ஸ்லோவாகவே போ.
மாரியம்மன் நிறைவேற்ற கோட்டநத்தாம்பட்டி இளம் மருதி. மதமாடு மதுரை மாவட்டம் குளித்தலை குட்டி பிரபா
அண்ணே என்ன பண்ணுறீங்க?
முகமது கனி அவர்களுடைய மார்.
அப்படியே போவோம்.
தற்பொழுது இரண்டாவதாக இளமணி இருளர் துணை பிராந்தினி தேவர்கொடி செந்தில் நாதன்.
ஆ ரைட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி கே ஆர் பொன்வண்ணன். நடைபெறுகிற சிறிய வட்டி வருகிறேன்.
இந்த அவங்கள கவர் பண்ணிட்டு போவோம்ண்ணே.
குளித்தலை குட்டி பிரபா பிஆர்டி பைனான்ஸ்.
என்ன பாடுபடுத்துற ஐயா, என்ன வண்டி வந்துருச்சுண்ணே, நம்ம முன்னாடி
இல்லை இல்லை இருங்க இருங்க, இந்த ஒரு வண்டியை கவர் பண்ணிட்டு போவோம். அப்படியே ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு. அண்ணே அப்படியே போனேன். அப்படியே
தனியா தனியா
கொஞ்சம் வழி விடியா. போனேன் போனேன். ம்
உடஞ்சிருச்சு அடிச்சு.
கொய்யா கட்டை உடஞ்சி வச்சு அப்படியே போனேன்.
இரண்டாவதாக பிராந்தினி தேவர்கொடி செந்தில் நாதன்.
அண்ணே ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணு. ம் அப்படியே போனேன். ஸ்பீடு பிரேக்கர் வரும் பார்த்து போனேன். ஏய் ரத்தத்தை நக்குடா விடாத.
முதமாடு கரூர் மாவட்டம் குளித்தலை
போயிடுவா.
ஆ போயிடுறேன்,
பிரபா
போயிட்டே இருந்தேன். போனேன்.
செந்தில் நாதன் இளமணி. மூன்றாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஸ்வரன் பாலாப்பேட்டை ஆர் கே சி மோகனாசிரி.
ஆ அப்படியே மொதல் மாட்டுக்கு போயிருந்தேன். ஆறுநூத்தி மொதல் மாட்டுக்கு போனேன்.
நான்காவதாக கூட்டணத்தாம்பட்டி இளம் பருதி தேனி மாவட்டம் கம்பம் கேகேப்பட்டி முத்துமாரியம்மன் அறிவித்தன். தற்பொழுது ஐந்தாவதாக ஈரக்குடிப்பட்டி பகவதி அம்மன் பர்பன் பழனிக்குமார்.
போனேன் போனேன் அப்படியே முன்னாடி போயிடுறேன். போனேன் முன்னாடி போனேன். ஸ்லோ பண்ணு.
ஆறாவதாக பெருக்கலைக்காடு P S R Abdul Razak Faisal Padarakudi Valarmathi. ஏழாவதாக விராமதி செல்வமணி.
போனேன் போனேன்.
கார்போர்டு கார்போர்டு.
அண்ணே அப்படியே அப்படியே ஸ்லோ பண்ணிக்கண்ணே.
முதமாடு கரூர் மாவட்டம் Kulithalai Kutti Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பந்துருத்தி கௌசர் விஜி குட்டி பிரபா. இரண்டாவதாக இளமணி இருளன்துறை பிராந்தினி தேவர்கொடி செந்தில் நாதன். ஓட்டி வருகின்ற சாரதி கே ஆர் பொன்மன்னன். பைக் வாங்க, பைக் வாங்க. மூன்றாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை. அண்ணே நின்று போனே, அண்ணே அண்ணே ட்ரிபிள்ஸ் போறாங்க, நின்று போனேன். மூன்றாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஸ்வரன். கார் போட்டும், கார் போட்டு வளைவு வளைவு விஜய் பொன்வண்ணன் மாடு கவனா நேசா வளைவு மரம் கவனமா கவனம் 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 வளைவு கவனம்.
அண்ணே அப்படியே ஸ்லோ பண்ணி போ. அண்ணே அப்படியே இந்த ஓரம்.
பஸ் அங்க அப்படியே நில்லுங்கண்ணே, அண்ணே அப்படியே நில்லுங்கண்ணே.
ம்
ரோஸ் கலர் பெயிண்ட் அடிச்சாங்க, அப்படியே நில்லுங்கண்ணே.
சரி போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க. மாடெல்லாம் சேர்ந்துட்டு போனேன்
முதமாடு கரூர் மாவட்டம் குளித்தலை Kutti Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani.
போனேன் போனேன்.
இரண்டாவதாக பிராந்தினி தேவர்கொடி செந்தில்நாதன். மூன்றாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை, Maruthangudi Vignesh Sivan Kanapettai
சரி போனேன் போனேன். மாடு ஓட்டுறாங்க. போனேன் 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 போனேன்.
R K P Mohanasri.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி வாயா.
நான்காவதாக தேனி மாவட்டம் கே கே பட்டி கம்பம் அறிவிந்தன் கோட்டநத்தாம்பட்டி இளம்பருதி. அப்ப முதல்ல திருப்பணம்னு அதே இடம் தான், அப்படியே நேரா உள்ள போயிடும்.
அண்ணே போயிடுறேன் போயிடுறேன்.
முதமாடு கரூர் மாவட்டம் குளித்தலை. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க ஐயா. நம்ம ஊரை மதிச்சு மாடு எடுக்கிறாங்க.
அண்ணே போனேன் போனேன்.
கரூர் குளித்தலையிலிருந்து மாடு ஓட்டவே இடையூறு இல்லாம அட்வான்ஸா வாங்க. முதமாடு கரூர் மாவட்டம் Kulithalai Kutti Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani அவர்களுடைய மாடு.
அண்ணே ஸ்லோ பண்ணு, slow பண்ணு. நீ ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணுண்ணே.
இரண்டாவதாக பிராந்தினி தேவர்கொடி செந்தில்நாதன்.
ஆ
மூன்றாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை, Maruthangudi Vignesh Sivan Kanapettai R K P Mohanasri.
இல்லை இல்லை, இன்னும் ஸ்லோவாகவே போங்க.
நான்காவதாக தேனி மாவட்டம் கம்பம் கே கே பட்டி முத்துமாரியம்மன் இளம் அறிவிந்தன் கோட்டநத்தாம்பட்டி இளம்பருதி. ஐந்தாவதாக ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மன் வர்சன் பழனிக்குமார். ஆறாவதாக Thirukalaikkadu P S R Abdul Razak Faisal. நேரா உள்ளவோ தலிங்க அப்படியே நீங்க பச்சை கொடியில யார் மாடு மாறாம வரிசை கட்டிய போங்க.
அண்ணே ஸ்லோ பண்ணு, ஸ்லோ ஸ்லோ பண்ணு. கொடி எங்கே இருக்குன்னு. வே சரியில்லைண்ணே கமிட்டி கலாணி குதிய மாதிரி கமிட்டிங்கிறனால அவன் இஷ்டத்துக்கு பண்ணுறான் பாருங்க. போயிடணும் போயிடணும். அதானே படத்தில் விளையாடுற டிஷர்ட்டை போட்டிருக்காரு. அவன் என்ஃபீல்டுக்காரனுக்கு ஒன்று வச்சு விட்டு போயிடுவோமா? போயில.
வண்டிக்குள்ள போய் தள்ளி விட்டுருப்பான்.
ஆ போயிடணும் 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 போயிடணும்.
கூப்பிட்டுங்களா?
ம்
கொடி வாங்கியாச்சு, போட்டு விடு.
செத்தா
நமக்கு ஒரு ஓடி வாங்கிட்டு வருவோமா?
போயிட யாருக்கா கொடுக்குறேட்டா?
இந்த இவருக்கு கொடுத்து அப்படியே திருப்பி வேண்டியதான்.
போய் போயிடணும் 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 போயிடணும். இதுக்கு மேலே விட்டோம்னா எனக்கு தெரிஞ்சு
ஏய், இந்த மாடு புடுங்குறத பாருங்க.
ஏய் இங்கே பார்க்காத நீ
சரிங்களா? ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓமா விட்டாங்க.
ரிசல்ட்டுக்கு போனேன் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். வெட்டடிச்சு வெட்டடிச்சு போயிரு. வேகத்தில் மட்டும் மாட்டிக்காத. போனு போனு போனு.
ஓரமா தானே போகலாம்.
அவங்களுக்கு நம்ம மாதிரி நின்றுட்டு போனோம். அப்படியே ஸ்லோ பண்ணி போனேன். கரெக்டாக பேக்கரி அந்த ராவரம் டேர்னிங் இருக்குல்ல, அதை தாண்டணும்னு அங்கிட்டு போயிடும். அது வரையும் ஸ்லோவாகவே போங்க. போட்டும் போட்டோம், நம்ம அங்கிட்டு போய் கவர் பண்ணிக்கலாம். இல்லை இல்லை, நமக்கு அங்கே தான் ரிசல்ட்டு. மெதுவாகவே போவோம். ஏ கல் போயிடணும். ஏ அந்த வண்டி பறந்துட்டாப்பா. வேலை நேரம் நல்லா இருந்திருக்கு. என்ன போயிடணும் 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 போயிடணும். முதல் ரெண்டுக்கு போயிடணே. ஆ அங்கே நேசனுக்கும் அவங்களுக்கு சம போட்டு போட்டி போல.
ரெண்டு மாடு தனியா.
ஆரஞ்சு போய்கிட்டே இருந்து வீடியோ நீ வீடியோ நீன்னு.
முதமாடு குளித்தலை குட்டி பிரபா. அரசு ஓட்டிக்க ரெண்டு பேரும். வண்டி ஏறிக்க, மாடு பிரிக்கையில ஏறிக்கிறோம். முதமாடு Kulithalai Kutti Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani. தற்பொழுது இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரி கிருஷ்ணன் சேர்வை.
ஆ அப்படியே வச்சுக்கிறேன். போயிடும் போயிடும், முன்னாடி போனேன்.
ஏ மூணாவது மாடு வந்துருச்சியா? அரே ரெண்டாவது மாடுக்கு பின்னாடி ஒரு அறிவு கட்டவையா? அட போயிடா முதல்ல, மூணாவது மாடு வந்துருச்சு சார். நல்லா இருக்கு. பைக்கை மறிச்சு மூணாவது மாடு சேர்த்து விடுங்க சார். பைக்கை மறிங்க சார் முதல்ல. கார் போட்டோம்.
அண்ணே நீ பாட்டா போயிட்டே இருந்த, ஸ்லோ பண்ணாதானே.
பைக்கை மறிச்சு மூணாவது மாடு சேர்த்து விட்டுவாங்க. ஏய் பைக்கை நிப்பாட்டி தொலைங்களா. மூணாவது மாட்டை சேர்த்து விடுங்க. மூணு நாலு மாடு வந்துருச்சியா?
அண்ணே அப்படியே ஸ்லோவாக
மதமாடு கரூர் மாவட்டம் Kulithalai
அண்ணே, மெதுவாக போனேன்.
Kutti Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani அவர்களுடைய மாடு.
அண்ணே மெதுவாக மெதுவாக போனேன்.
இரண்டாவதாக Pallathur Harikrishnan Servai Maruthangudi Vignesh Sivan Kanapettai R K P Mohanasri. மூன்றாவதாக தற்பொழுது தேனி மாவட்டம்
அப்படியே போயிட்டேன். போனேன் போனேன். மாடு
கம்பம் கே கே பட்டி முத்துமாரியம்மன் அறிவிந்தன் கோட்டநத்தாம்பட்டி இளம் பருதி.
அண்ணே ஓட்டுனே ஓட்டுனேன். மாடு பிரிக்கிறாரு.
மாட்டை சேர்த்து விடுங்க. பைக் ஒழுங்கு. ரெண்டாம் மாடு பின்னாடி ஒரு பைக் ஒழுங்கு. கார் போட்டு. முதலாவதாக மீண்டும் கரூர் மாவட்டம் Kulithalai Kutti Prabha K R T finance. Bike காரை ஒதுக்கிக்கங்க.
அண்ணே ஸ்லோ பண்ணியே போனேன்.
முதமாடு கரூர் மாவட்டம் Kulithalai Kutti Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani அவர்களுடைய மாடு. அதாவது நேஷா டவுசர் என்ன சொல்றான்னா, அந்த மயில் இருக்கு ஓட்டாத பொறுமையா ஓட்டிக்கன்னு சொல்றான். ஏன்னா நீங்க மனசுக்குள்ள பேசிக்கிறேன்னு ஊருக்கு தெரியுற மாதிரியா பேசிக்கிறது.
அப்படியே மெதுவாக போனேன்.
முதலாவதாக கரூர் மாவட்டம்
சென்ட்ரல் வச்சு
Kulithalai Kutti Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜி குட்டி பிரபா. இரண்டாவதாக பள்ளத்தூர். அந்த ரெண்டாவது மாடு பின்னாடி வர்ற தம்பியில கொஞ்சம் ஒதுக்குனியா? மாட்ட மாடு பார்த்தா தான் வந்து பிடிக்கும். இப்படி பண்ணினீங்கன்னா என்ன அர்த்தம்?
அம்மாடு வந்துட்டு இருக்கா அதில்.
தற்பொழுது மூன்றாவதாக
ஏ
மூன்றாவதாக பிராந்தினி தேவர்கொடி செந்தில்நாதன். நான்காவதாக ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மன். முதமாடு Kulithalai K R T finance P Alagapuri Mohammed Kani அவர்களுடைய மாடு.
மெதுவா மெதுவா.
இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை Maruthangudi Vignesh Sivan Kanapettai R K P மோகனா ஸ்ரீ அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக இருமணி இளமணி இருளன் துணை தேவர்கொடி செந்தில்நாதன் பிராந்தினி ஓட்டி வருகின்ற சாரதி பொன்வண்ணன்.
என்ன போட்டுக்கிறாப்புல தெரியல.
நான்காவதாக ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மன் வர்சன் பழனிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி முதமாடு கரூர் மாவட்டம் Kulithalai Kutti Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani. முதல் சீட்டெடுத்து முதலாவதாக கரூர் மாவட்டம் Kulithalai Kutti Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani அவர்களுடைய மாடு.
மெதுவாகவே மெதுவாகவே போகணும்.
ஓட்டி வருகின்ற சாரதி தஞ்சை திருப்பந்தரத்தை தன்சர் விஜய் குட்டி பிரபா. இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை Maruthangudi Vignesh Sivan Kanapettai R K P Mohanasri ஓட்டி வருகின்ற சாரதி அரியக்குடி தமிழ்நேசன். தற்பொழுது மூன்றாவதாக பிராந்தினி தேவர்கொடி செந்தில்நாதன். நான்காவதாக ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மன் வர்சன் பழனிக்குமார். ஒன்னு ரெண்டு தனியா, மூணாவது மாடு தனியா, நாலாவது மாடு தனியா.
மூணாவது வண்டி சேர்ந்துருச்சு பக்கத்தில்.
முதமாடு கரூர் மாவட்டம் Kulithalai Kutti Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani. தயவு செய்து ரெண்டு மாட்டுக்கு பின்னாடி வர்ற பைக்கு மாடு வந்து சேர்ந்து விட்டா நல்லா இருக்கா நிப்பாட்டுங்களா?
ஓட்டுனே ஓட்டு.
மூணாவது மாடு சேர்த்து விடுங்களாப்பா, பின்னாடியே வாங்கடா. கமிட்டியா இருந்தாலும் நின்று மாட்டை சேர்த்து விடியா, மூணு மாட்டை சேர்த்து விடுங்க. வணக்கம்மா. முத மாடு Karur Kulithalai Kutti Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani. இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை Maruthangudi Vignesh Sivan Kanapettai R K P Mohanasri. தற்பொழுது மூன்றாவதாக இளமணி இருளன் துணை தேவர்கொடி செந்தில்நாதன். நான்காவதாக ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மன் வர்சன் பழனிக்குமார்.
அண்ணா மெதுவாக போகணும். இல்லை மூணாவது மாடு கொஞ்சம் தனியாக தான் வருது.
முதமாடு கரூர் மாவட்டம் குளித்தலை குட்டி பிரபா கே ஆர். அண்ணே
அண்ணே ஓட்டுனே ஓட்டுனே. அண்ணே மாடு ஓட்ட போகிறானே.
ஒலிம்பிக் போட்டிக்கு போற மாதிரி.
நின்னுடா டேய், புரியக்கூடாது. ரெண்டு சாரதி கொடுத்துருக்கோம்ல, அப்புறம் எதுக்கு நீங்க நாலு பேரா? முதலாவதாக Karur Kulithalai Kutti Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி தமிழ்சேர்விக்கு.
அண்ணே மெதுவா மெதுவாக போனேன்,
எங்கடா வர்றிய டேய்? அட எழுத என்ன ஒரு மைல் இருக்கடா, நின்னு வாங்கடா, அந்த மாடு பிடிக்கலாம் ஆள் இருக்குடா. இரண்டாவதாக பள்ளத்தூர் கார் போட்டும் வீடியோ லேசாக எல்கோட்டு ஓட்டுறாரு. இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை. முதமாடு கரூர் மாவட்டம் Kulithalai Kutti Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani.
மெதுவா மெதுவாகவே போனேன்.
இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவன், கானாபேட்டை ஆர் கே பி மோகனாசிரி. மூன்றாவதாக இளமணி இருளன் துணை பிராந்தினி தேவர்கொடி செந்தில்நாதன்.
இறங்கிடுங்க சென்ட்ரா.
சென்றாவா? இல்லை எலியக்கிட்ட போயிடுவோம், எலியை தாண்டிடுவோம்.
நாங்க பார்க்கையில நான்காவதாக ஈழக்குடிப்பட்டி. மாட்டுக்கு பக்கத்துல யாரு முடியாதாலும் பரிசு
சென்ட்ரா கொஞ்சம் கசாமசான்னு இருக்கும்.
அப்படியா?
தவிர எதிர்பார்க்காத போய்கிட்டே இருக்கலாம், அறிவிக்க மாட்டேன்.
ஏன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக எடுக்கலாம்ல.
முதமாடு கரூர் மாவட்டம் Kulithalai Kutti Prabha K R T finance P Alagapuri Mohammed Kani அவர்களுடைய மாடு.
அண்ணே ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணா.
ஏய், மாட்டுக்கு பக்கத்துல முடியாடக்கூடாது, எல்லையை தாண்டி தான் மாடு பிடிக்கணும்.
ஆ அப்படியே ஸ்லோவாகவே பண்ணு.
மாட்டை தொட்டிதான் பரிசு அறிவிக்க மாட்டேன். இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவன், கானாபேட்டை ஆர் கே பி.
ரிசல்ட் மாறப்போகுது.
ஓட்டு ஓட்டிங்களா? முதமாடு கரூர் மாவட்டம் குளித்தலை. மாட்டை முன்னாடி கொண்டாந்து கொண்டாந்து அடுத்தடுத்த மாடு வருது, முன்னாடி கொண்டாந்து மாட்டை பைக் மாடு பின்னாடியா ஓடு எல்லாரும்.
பூரணி கழுத்துக்கு.
நான்காவதாக திருக்கடைக்காடு பாதரக்குடி, ஐந்தாவதாக ஈழக்குடிப்பட்டி. அவ்வளவுதான், ஸ்டேஜுக்கு போன உட்காருங்க.